ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் எம்மை மகிழ்வித்தீர். உம் வலிமை மிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன்.
உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உன் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை என்ற இறை வார்த்தையை மனதில் நிறுத்தி எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
மலைக்கோட்டை மாநகரம் திருச்சிராப்பள்ளியிலே பெண் கல்விக்கென உதித்திட்ட எம் புனித சிலுவை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூத்தி இருபத்தி இரண்டாவது விளையாட்டு விழாவிற்கு முதன்மை விருந்தினராக வருகை தந்திருக்கும் ஐயா கா அறிவொளி எம்எஸ்சி பிஎட் பிஹெச்டி அவர்களை உளமாற வருக வருக என
வருக வருக என வரவேற்கின்றோம். பள்ளி கல்வித்துறையில் முப்பது ஆண்டுகள் பணி அனுபவம் கொண்ட எம் முதன்மை விருந்தினர் ஐயா க அறிவொளி அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் சைதாப்பேட்டையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக பள்ளி கல்வித்துறையில் கால் பதித்தார். பின் மெட்ரிக் பள்ளிகளின் ஆய்வாளராகவும் வட சென்னையின் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராகவும் பணிமாற்றம் செய்யப்பட்டார்.
அதன் பிறகு காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களின் முதன்மை கல்வி அலுவலராகவும் பணியமர்த்தப்பட்டார்.
ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணை இயக்குனர் பதவியின் கூடுதல் உறுப்பினராகவும் எஸ்எஸ்ஏயின் இணை இயக்குநராகவும் பள்ளி கல்வித்துறையின் இணை இயக்குநராகவும் தொடக்க கல்வித்துறையின் நிர்வாக இணை இயக்குநராகவும் பணியாற்றியவர் எம் முதன்மை விருந்தினர் அவர்கள்.
பொது நூலகத்துறையின் இயக்குநராக பணியாற்றி மாணவியர்களின் வாசிப்பு திறனை திறம்பட ஊக்குவித்தவர்.
ஆர் எம் எஸ் ஏயின் திட்ட இயக்குநராகவும் எஸ் சி இ ஆர் டியின் இயக்குநராகவும் மாணவர்களின் திறன் மேம்பட திட்டமிட்டவர் இவர்.
தமிழக தொடக்க கல்வித்துறையின் இயக்குநராக பணிமாற்றம் அடைந்து இறுதியாக தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையின் இயக்குநராக இன்முகத்துடன் பணி செய்து ஓய்வு பெற்றவர்.
ஓய்வு பெற்றாலும் பாரத சாரண சாரணி இயக்கத்தின் மாநில முதன்மை ஆணையராக தன் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் எம் முதன்மை விருந்தினர் ஐயா க அறிவொளி அவர்களை இவ்விழாவிற்கு மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கின்றோம்.
வருக வருக என
வெற்றி என்பது எதை சாதித்தோம் என்பதன் மூலம் வரையறுக்கப்பட வேண்டிய அவசியமில்லை, எதை கடந்து சாதித்தோம் என்பதன் மூலம் வரையறுக்கப்பட வேண்டியது என்பதை வாழ்வாக்கி அன்பின் சேவையில் ஆண்டவன் பார்வையில் அகிலம் மகிழ இறை சேவையில் இன்புற்று இவ்விழாவிற்கு புன்னகை மாறா முகத்துடன் வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திருச்சி மாகாண தலைமை அருட்சகோதரி லூர்து அடைக்கலசாமி அவர்களை இவ்விழாவிற்கு உவகையுடன் வருக
வருக வருக என
வருக வருக என வரவேற்கின்றோம்.
எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள். உங்கள் திறமை உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். அதை கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதுவே நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கும் பரிசு என்பதை மனதிற்கொண்டு நித்தம் நித்தம் மாணவியரையும் ஊக்குவித்துக் கொண்டிருக்கும் எம் பள்ளி தாளாளர் அருட்சகோதரி ரெஜி சின்னப்பன் அவர்களை அன்புடன்
வருக வருக என வரவேற்கின்றோம்.
வருக வருக என
கல்வியோடு நல்லொழுக்கத்தை கற்றுத்தரும் நல்ல மனிதரோடு பழகும் அனுபவத்தை நடைமுறைப்படுத்துவதும் தான் இன்றைய தேவை. காட்டாற்று வெள்ளம் கரையொட்டி பாய்ந்தாலும் பீரிட்டு வெள்ளம் முட்டி சாய்த்தாலும் கெட்டியாய் சாய்ந்திருக்கும் நாணல் சொல்லும் நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று விடியலை மாற்றம் செய்ய வந்திருக்கும் ஆதவனை வரவேற்க தோரணங்களாய் பூத்திருக்கும் மலர்களாய் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள புனித சிலுவை கல்லூரி செயலர் அருட்சகோதரி சர்க்குணா ஞானப்பிரகாசம் அவர்களையும் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி இசபெல்லா ராஜகுமாரி அவர்களையும் இவ்விழாவிற்கு மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன்
வருக வருக என வரவேற்கின்றோம். புதிதாய் சிந்தியுங்கள், மாற்றங்களே மாறாதது. நற்சிந்தனைகளை அலைப்பாய விடுங்கள், எதிர்ப்பை உடைத்து வாருங்கள், மதியை குயில் போல் பறக்க விடுங்கள், விடுதலை கொடுங்கள், புரட்சி புரியுங்கள், எழுச்சி அடையுங்கள் என்று எதிர்கால சமூகத்தை உளியால் செதுக்க காத்திருக்கும் ஆசிரியர்களை உருவாக்கும் என் புனித சிலுவை கல்வியியல் கல்லூரி செயலர் அருட்சகோதரி செல்வா அவர்களையும் கல்வியல் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி ஜான்சி அமலதாஸ் அவர்களையும் இவ்விழாவிற்கு உள்ளம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் வருக வருக என வரவேற்கின்றோம்.
கதிரவன் தந்து போன ஒளியில்தான் இரவெல்லாம் புன்னகைக்கிறது. வெண்மை நிலவு தான் தந்து சென்ற அழகான நேசத்தை நினைவுகளாக காண வருகை தந்திருக்கும் சென்ட் ஜோசப் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியின் முதல்வர் அருட்சகோதரி லூர்து சின்னப்பன் அவர்களையும் மற்ற தோழமை பள்ளியின் முதல்வர்களையும் எம் பள்ளி மாணவியர்களின் திறமைகளை மதிப்பீடு செய்ய வந்திருக்கும் உடற்கல்வி ஆசிரியர் பெருமக்களையும் இவ்விழாவிற்கு நெகிழ்ச்சியுடன்
வருக வருக என வரவேற்கின்றோம்.
விவிலியத்தின் பக்கங்கள் புரட்டப்படுவதைக் கொண்டு நம் வாழ்க்கையின் பக்கங்கள் புரட்டப்படுவதை நிர்ணயிக்கப்படும். ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரை தேடுபவர்கள் ஆன்மாவை இழந்து விடுவார்கள். ஆன்மாவுக்காக ஆண்டவரை தேடுபவர்கள் இழந்ததையும் பெற்று விடுவார்கள் என்பதைத்தான் இறைப்பணியின் மூலம் மக்களை இறையாட்சியில் ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கும் பங்கு தந்தை அருள் அடிகளார் அவர்களையும் விழாவிற்கு வருக வருக என
வரவேற்கின்றோம்.
உன்னை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாயிரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது என்பதை தாரக மந்திரமாக கொண்டு இறைச்சேவை என்றாலும் கல்வி சேவை என்றாலும் தன்னை முழுவதும் அர்ப்பணித்து முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி பெறலாம் என்று செயலாற்றிக் கொண்டு இவ்விளையாட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து அருட்சகோதரிகளையும் அருட்தந்தையர்களையும் நெகிழ்ச்சியுடன்
வருக வருக என வரவேற்கின்றோம்.
கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் பள்ளியின் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தன்னை இணைத்து, பள்ளிக்கும் பெற்றோருக்கும் உள்ள உறவை இணைத்து, பள்ளிக்கும் பெற்றோருக்கும் உள்ள மின்னும் பொன் சங்கிலிகளால் இணைத்து தன் பங்கை பள்ளிக்கு அளித்து உழைத்து வரும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ஜோசப் சகாயராஜ் அவர்களையும் துணைத் தலைவர் திரு கிரிதரன் அவர்களையும் மற்றும் செயலாளர் உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என
வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதலாய் நம் பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட முகாம் சிறப்பாய் செயல்பட உண்ண உணவும் உறங்க அறையும் கல்வி கற்க கட்டணமும் உவகையோடு வழங்கி எம் பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட அமைவு பாங்காய் செயல்பட பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டி அவ்வப்போது எம் மாணவிகளிடம் தந்தை உள்ளத்தோடு உதவிகரமாய் பக்கபலமாய் பகுத்தறிவு சிந்தனை பகலவனாய் செயல்பட்டு வரும் செயல் வீரராம் இவர். உழைப்பு ஒன்றையே மூலதனமாக கொண்டு சிறந்த தொழில் முனைவோருக்கான விருதுகள் பலவற்றையும் சிறந்த சமூக ஆர்வலருக்கான விருதுகள் பலவற்றையும் பெற்று தான் வாழும் நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொண்டு வரும் திருவெறும்பூர் லயன்ஸ் கிளப்பின் தலைவரும் கீர்த்தனா இன்ஜினியர் ஒர்க்ஸ் நிறுவனத்தின் தலைவரும் மண்ணும் மரமும் இயக்கத்தின் செயலுமான M J F lion doctor P Veerappan அவர்களை வீரம் கலந்த பாசத்துடன் வருக வருக என வரவேற்கின்றோம்.
மற்றவர் மத்தியில் பெருமையாய் வாழ்வதை விட உற்றவராம் பெற்றவரை மதித்து பெருமை சேர்க்கும் விதம் வாழ்வதே சிறப்பு. அத்தகைய சிறப்பான செயல்களை புரிய காத்திருக்கும் தம் பிள்ளைகளின் திறமைகளை காண ஆவலோடு வருகை புரிந்திருக்கும் எம் அருமை பெற்றோர்களை இவ்விழாவிற்கு கனிவன்புடன்
வருக வருக என வரவேற்கின்றோம்.
மொத்த உலகமும் உன்னால் முடியாது என்று சொல்லும் போது ஒருவேளை முடியலாம் என்று உள்ளத்துக்குள் மெல்லியதாய் கேட்கும் குரலே நம்பிக்கை. எல்லோரும் நீங்கள் உயர்வதை விரும்புவார்கள், ஆனால் அவர்களை விட அல்ல, தன்னை விட உயர்நிலையை எட்டிய முன்னாள் மாணவர்களையும் இந்நாள் மாணவர்களின் திறமைகளையும் காண வந்திருக்கும் அனைத்து முன்னாள் ஆசிரியர்களையும் முன்னாள் மாணவர்களையும் நெகிழ்ச்சியுடன்
வருக வருக என வரவேற்கின்றோம்.
மகிழ்ச்சியான மனம்தான் எப்போதும் அழகான முகம் தரும். வாழ்க்கை ஒரு சாத்தியமாக பார்த்தால் எங்கும் சாத்தியமாகவே தோன்றும். சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் தான் இருக்கும் நிலையை விட சற்று மேன்மை அடைய முடியும் என்பதை மாணவியருக்குள் விருட்ச விதையை விதைத்து நற்பண்புகளை எருவிடச் செய்து மாணவர்களின் தனித்திறமைகளை தகுந்த காலத்தில் அவர்களை சாதனையாளர்களாக மாற்ற காத்திருக்கும் என் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி மார்கரெட் ஜூலியா அவர்களையும், உதவி தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி மேரி மெட்டில்டா அவர்களையும், அருட்சகோதரி ஜெர்லின் அவர்களையும் பாசத்துடன்
வருக வருக என வரவேற்கின்றோம்.
யதார்த்தங்களை எடுத்துக்காட்டி ரம்மியமாக இளஞ்சிட்டுகளுக்குள் லட்சியமடைய கரை புரண்டு செல்லும் வல்லமையை புகுத்தும் அழகும் திறனும் கொண்டு கையளவுக்கு கற்றதையும் மனமுவந்து கற்பித்து அறம் பிறழாமல் மாணவியர்களை முன் நின்று வழிநடத்தியும் மாணவியர்களின் தனித்திறமைகளை கண்டறிந்து அவர்களை சாதனையாளர்களாக மாற்றிக் கொண்டிருக்கும் எம் ஆசிரிய பெருமக்களை இவ்விழாவிற்கு வாஞ்சையுடன்
வருக வருக என வரவேற்கின்றோம். நீங்கள் அமைதியோடு கடினமாக உழையுங்கள், உங்களுடைய வெற்றி உங்களுக்காக சத்தமிடட்டும் என்று அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை மாணவிகளிடம் அவ்வப்போது தெரிவித்து நிர்வாகத்தினருக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒத்துழைப்பு வழங்கி அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் எம் அலுவலக அன்பர்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு இன்முகத்துடன் வருக வருக என வரவேற்கின்றோம்.
குன்றின் மேலிட்ட விளக்காய் எம் பள்ளி மாணவியர்களின் சாதனை சரித்திரங்களை இவ்வுலகிற்கே பறைசாற்றிடும் பத்திரிகையாளர்களையும் சமூக ஊடக அன்பர்களையும்.
எம் பள்ளி விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற பாதுகாப்பு அளித்து வரும் காவல்துறையினரையும் இவ்விழாவிற்கு பாசத்துடன் வருக
வருக வருக என வரவேற்கின்றோம்.
எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இக்கூட்டத்தை அழகு செய்ய காத்திருக்கும் எம் தோழியரே, உங்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு நட்புடன்
வருக வருக என வரவேற்கின்றோம்.
அவையோர்
அவையோரே, அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, எம் பள்ளி மாணவிகளே, உங்கள் அத்துணை பேரையும் இவ்விழாவிற்கு மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கின்றோம்.